எல்லோருக்கும் வணக்கம். இனி எல்லாம் நலம் அப்படிங்கிற என்னுடைய சேனல்ல இருந்து இன்றைக்கு ஒரு முக்கிய பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். கடந்த சில தினங்களுக்கு முன்னால நான் ஒரு பதிவு போட்டிருந்தேன். ஒரு நியூ பேஷண்ட், புது பேஷண்ட்டு, அவங்க லேடி, முப்பத்தாறு வயசு அவங்களுக்கு. அவங்க முதன் முதல் இப்பதான் சர்க்கரையை கண்டுபிடிக்கிறாங்க. கண்டுபிடிச்ச உடனே அவங்க வந்து ஒரு மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல்ல போய் செக் பண்ணியிருக்காங்க. அது நம்ம சேலத்தில் இருக்கக்கூடிய நல்ல பெரிய ஹாஸ்பிட்டல் தான் அது. மல்டி ஸ்பெஷாலிட்டி, எல்லா வசதிகளும் சர்வ வசதிகளும் அடங்கிய அந்த மருத்துவமனையில் தான் போய் செக் பண்ணியிருக்காங்க. என்னுடைய நண்பர் மூலியமா அவங்க கான்டாக்ட் ஆயிருக்காங்க. அங்கே போய் செக் பண்ணியிருக்காங்க. என்னுடைய நண்பர்கிட்ட கேட்டிருக்காங்க. அவர் போய் செக் பண்ணிட்டு வாங்கன்னா அவர் சொன்ன ரெஃபர் என்னன்னு, பொதுவாகவே வந்து பெரிய மல்டி ஸ்பெஷாலிட்டி ஆஸ்பத்திரியில் வந்து இந்த மாதிரி போஸ்ட் பெரண்டெல்லாம் அவங்க பண்ணுறதில்ல. ரேண்டம் டெஸ்ட் தான் முதல்ல பார்ப்பாங்க. ஏன்னா இந்த சர்க்கரையினுடைய அளவீடு என்ன அப்படின்னா, after meals two and three hours after meals, அதாவது இரண்டிலிருந்து மூன்று மணி நேரம் கழித்து மூன்று மணி நேரத்திற்குள்ளாக போடப்படும் அந்த சர்க்கரை நோய் எவ்வளவு ரத்த சர்க்கரை அளவு இருக்கிறதுன்னு கண்டுபிடிக்கிறதா அந்த ரேண்டம் டெஸ்ட்னு சொல்றது. அதாவது உடல் எடுத்தது போக மீதி இருக்கிறது. வழக்கமா மிக பெரிய லேபிளெல்லாம் அதுதான் பண்ணுவாங்க. வழக்கமா பண்றது அதுதான். சின்ன லேபில் தான் ஃபாஸ்டிங் போஸ்ட் பெரண்டல் பண்ணுவாங்க. சாதா டாக்டருங்கெல்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க. மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலில் அந்த ரேண்டம் டெஸ்ட் தான் பார்ப்பாங்க. அந்த மாதிரி அவங்க பார்க்கும்போது அவங்களுக்கு இருந்திருக்கு என்ன என்ன இருந்திருக்கு அப்படின்னா, அவங்க ஃபாஸ்டிங் பார்க்கல முன்னூத்தி நாற்பத்தஞ்சு ரேண்டம் டெஸ்ட். இந்த ரிப்போர்ட் அவங்க எடுக்கும்போது அந்த டேட் வந்து இருபதாம் தேதி மார்ச் மாதம், அதாவது கடந்த மாதம் இருபதாம் தேதி எடுத்திருக்காங்க அந்த ரிசல்ட்டு. ரத்த சர்க்கரை அளவு வந்து அந்த பேஷண்ட்டுக்கு வந்து முப்பத்தெட்டு வயசு ஆகுது. முப்பத்தாறு வயசு அந்த பேஷண்ட்டுக்கு. அதுல வந்து என்ன இருக்குன்னா ரேண்டம் டெஸ்ட் வந்து முன்னூத்தி நாற்பத்தஞ்சு இருக்கு. அந்த ரிசல்ட் நான் காண்பிக்கிறேன் பாருங்க.
இது வந்து உங்களுக்கு தெரியலன்னா நீங்கள் வந்து அதை வந்து கொஞ்சம் பெருசு பண்ணி பார்த்துக்கோங்க. ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து பெருசு பண்ணி பார்த்துக்கோங்க. அவங்களுக்கு வந்து பதினொன்று புள்ளி ஜீரோ இருக்குது, ஹெச்பிஏஒன்சி பதினொன்று இருக்குது. ஹெச்பிஏஒன்சி பதினொன்று இருந்தால் எவ்வளோ இருக்கும் அப்படின்னா ஒன்பதுன்னா இரநூத்தி பத்து, பத்துன்னா இரநூத்தி நாற்பது, பதினொன்னுனா இரநூத்தி தொண்ணூறு, அதாவது முந்நூறு இருக்கு. ரெகுலராக அவங்களுக்கு வந்து முந்நூறு மில்லிகிராம் சர்க்கரை தொடர்ந்து ரத்தத்தில் இருக்கு. அப்படி இருந்தால் அந்த பதினொன்று அளவீடு காண்பிக்கும். இதுதான் ஹெச்பிஏஒன்சினா என்னங்கிறது என்னுடைய பழைய வீடியோக்களில் பாருங்க. முன்னாள் சமீபத்தில் போட்ட வீடியோக்களில் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு ஹெச்பிஏஒன்சினா எப்படி கண்டுபிடிக்கிறதுங்கிறது அதில் இருக்கும். அவர் நண்பரை வந்து பரிந்துரை பண்ணி தான் என்கிட்ட வந்தார். அவர் வந்து என்னுடைய நண்பர். அவர் அவர் இரண்டு வருடமாக அவர் வந்து என்கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு எடுத்துட்டு இருக்காருன்னா நல்லா வலுவாக இருக்காரு, உடம்பு நல்லா இருக்கு, அனைத்து உணவுகளையும் சாப்பிட வைக்கிறேன், நல்லா இருக்காரு. அவர் சொல்லி தான் இவர் வந்தார். என்கிட்ட வந்தது வந்து என்கிட்ட வந்தோடனே நான் ஒரு ரிசல்ட் எடுக்க சொன்னேன். சரி, அப்புறம் நாம் எடுத்து தானே ஆகணும், நாம் நமக்கு கிடைக்கிற ரிசல்ட் வச்சு தானே நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நான் ஒரு ரிசல்ட் எடுக்க சொன்னேன். அந்த ரிசல்ட்டில் வந்து கிட்டத்தட்ட அதே தான் சேம் தான் வந்திருக்கு. அதுவும் வந்து ரேண்டம் டெஸ்ட் தான், அது அதுவும் சேம் தான் வந்திருக்கு. முந்நூற்றி நாற்பத்தி மூணு வந்திருக்கு அதில். அதாவது முந்நூற்றி நாற்பத்தஞ்சுன்னு வச்சுக்கோங்களேன். முந்நூற்றி நாற்பத்தஞ்சு ரேண்டம் டெஸ்ட்டில் இருக்குது. அவங்க டெஸ்ட்டு எடுத்தது வந்து இருபதாம் தேதி எடுத்தாங்க, இருபத்தஞ்சாம் தேதி என்கிட்ட வந்தாங்க. நான் வந்து இருபத்தி ஆறாம் தேதி அவங்களை டெஸ்ட் எடுக்க சொன்னேன். அந்த டெஸ்ட்டில் வந்து என்ன வந்திருக்கு அப்படின்னா அந்த ரிசல்ட்டையும் உங்களோட நான் காமிக்கிறேன், பகிர்ந்துக்கிறேன். அதில் என்னென்னா ஃபாஸ்டிங் வந்து இரநூத்தி ஐம்பத்தி ஏழு, போஸ்ட் பெரண்டல் இரநூத்தி இருபத்தி அஞ்சு, ரேண்டம் டெஸ்ட் நூற்றி எண்பத்தி எட்டு, அதாவது நூற்றி தொண்ணூறுன்னு கணக்கு வைங்க, நூற்றி தொண்ணூறு ரேண்டம் டெஸ்ட். இப்போ இதுல இருந்து நீங்க அதை கணக்கு போட்டு பாருங்க. இப்போ இது வந்து நூத்தி எண்பத்தி எட்டு இருக்கு, அதாவது நூத்தி தொண்ணூறே வைங்க, இது நூத்தி தொண்ணூறு இருக்கு. அப்ப நூத்தி தொண்ணூறுனா முன்னூத்தி நாற்பத்தஞ்சுல நூத்தி தொண்ணூறு குறைஞ்சிருக்கு, அதாவது நூத்தி தொண்ணூறு தான் இருக்கு அப்படின்னா எவ்வளவு குறைஞ்சிருக்குன்னு நீங்க அப்படியே கணக்கு போட்டு பாருங்க. முன்னூத்தி நாற்பத்தஞ்சு மைனஸ் நூத்தி தொண்ணூறு போட்டீங்கன்னா இதுல ஒரு பத்து, அதுல ஒரு நூறு, அதுல ஒரு நாற்பத்தஞ்சு, நூத்தி ஐம்பத்தைந்து மில்லிகிராம் ஒரே உணவுல குறைஞ்சிட்டு. அதுதான் ஆச்சரியம். இப்போ நூத்தி ஐம்பத்தைந்து மில்லிகிராம் ஒரே வேலையில ஒரே வேலை உணவில் குறைந்து விட்டது, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு பத்து நாள் டயட் கொடுத்தேன், பதினஞ்சு நாள் டயட் கொடுத்தேன், இரண்டு வார காலம் அவங்களுக்கு உணவு கொடுத்தேன்.
அந்த உணவுல வந்து எவ்வளோ குறைஞ்சிருக்குன்னா இருநூத்தி ஐம்பத்தி ஏழு இருந்த ஃபாஸ்டிங் வந்து இருநூத்தி இருபத்தி எட்டு, இருநூத்தி இருபத்தி ஒன்பது, இருநூத்தி முப்பதுன்னு வைங்க, இருநூத்தி இருபத்தி எட்டு புள்ளி ஒன்பது இருக்கு. அதனால இருநூத்தி முப்பது. அதாவது எது இருநூத்தி அறுபது இருந்தது, இருநூத்தி முப்பது வந்துட்டது ஃபாஸ்டிங்ல. போஸ்ட் பேரண்டில் வந்து இருநூத்தி இருபத்தி ரெண்டு ட்ரிபிள் டூ இருநூத்தி இருபத்தி ரெண்டு புள்ளி நாலு வந்திருக்கு. இருநூத்தி இருபத்தி மூணுன்னு வைங்க ஒரு உதாரணத்துக்கு, அவ்வளவுதான். இருநூத்தி இருபத்தஞ்சு கூட வச்சுக்கலாம் நீங்க. அந்த ரேண்டத்துல ப்ரீ லஞ்சுன்னு போட்டிருக்காங்க அவங்க, அந்த ரிசல்ட் மேல போட்டிருக்காங்க. ரேண்டத்துல எவ்வளவு இருக்குன்னா நூத்தி எழுபத்தி மூணு புள்ளி எட்டு, அதாவது நூத்தி எழுபத்தி அஞ்சுன்னு வச்சுக்கோங்க. இது வந்து பதினைந்து நாள் உணவு கொடுத்த பிறகு நூத்தி எழுபத்தஞ்சு வந்துட்டது. இப்ப இது என்ன பொசிஷன் அப்படின்னா ப்ரீ டயபெட்டிக்ல வந்துட்டாங்க இவங்க. நூத்தி எண்பது வந்து நீரிழிவு அற்ற நிலை, நீரிழிவுக்கு முன்னால் நிலை இது. நீரிழிவு வர வரல, இன்னும் நீரிழிவு அவங்களுக்கு இல்லை, அந்த கண்டிஷனுக்கு வந்துட்டாங்க. ரேண்டத்துல வந்து one seventy three point eight வந்துருக்கு. அப்படின்னா ஒன் செவன்டி ஃபைவ் வைங்க. அந்த ரிசல்ட்டை காமிக்கிறேன் பாருங்க. இது எவ்வளவு பெரிய ரெக்கார்ட் நினைச்சு பாருங்க. முதல் நிலை சர்க்கரை நோயாளி இவங்க. ஒரு பதினைந்து நாள் உணவு கொடுத்தேன். உணவெல்லாம் சாதாரணமான உணவு இல்லை, அதை அப்படியே நான் சொல்றேன். அவங்களுக்கு எழுதி கொடுத்த உணவு எனக்கு மெமரியில இருக்கு. அந்த பதினாலு நாள் உணவுகள் நான் சொல்றேன். இவங்க டெஸ்ட் பண்ண அன்னைக்கு மறுநாள் வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து சண்டே ஆனால் எப்பவுமே வந்து காலை உணவாக இட்லி மட்டன் கொடுப்பேன். அசைவம் சாப்பிடாதவங்க வந்து சைவ உணவுக்கு வரும்போது நெய் போட்டு பொடி பொடி இட்லி பொடி போட்டு இட்லி பொடி போட்டு நெய் ஊற்றி சாப்பிடணும், அல்லது நல்லெண்ணெய் விட்டு சாப்பிடணும். ரெண்டு அஞ்சு இட்லி சாப்பிட்டாங்கன்னா பாதி இட்லி அதில் சாப்பிடணும், மீதி சட்னி சாம்பார் எதில் வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். முதல் இரண்டு இட்லி அவங்க எத்தனை இட்லி வேணாலும் சாப்பிட்டு, முதல் இரண்டு இட்லி வந்து நான் சொல்றேன் இந்த மெத்தட்ல சாப்பிடணும். அசைவம் சாப்பிட்ற மாதிரி இருந்ததுன்னா ஒரு இட்லிக்கு ஐம்பது கிராம் மட்டன் அல்லது சிக்கன் அல்லது மீன் பிடித்தால், அல்லது சைவம்னா இப்ப நான் சொன்ன மெத்தட் ரெண்டு இட்லி வந்து நெய் அல்லது நல்லெண்ணெய் அல்லது கல்லெண்ணெய் ஏதோ ஒன்று போட்டு கொழுப்பு நீக்கப்படாத கட கடலெண்ணெய் இருக்கணும். நல்லெண்ணெயில ஏற்கனவே கொழுப்பு இருக்கு, நெய்யில கொழுப்பு இருக்கு. இது வந்து இட்லி பொடி போட்டு ரெண்டு இட்லி எடுத்துட்டு அப்புறமா நீங்க சாம்பார் சட்னி எடுத்துக்கலாம். மறுநாள் திங்கக்கிழமை கொடுத்த உணவு அவங்களுக்கு என்ன அப்படின்னா நெய் மசால் ரோஸ்ட் கொடுப்பேன், அப்புறம் ஆனியன், அப்புறம் பணியாரம், இது எல்லாமே வந்து முருகலா இருக்கணும். அப்புறம் ரவா தோசை, அப்புறம் வடை, பொங்கல் வடை, பூரி, இந்த மாதிரி தான் கொடுத்தேன் நான் அவங்களுக்கு. மாற்றி மாற்றி இப்படியே கொடுத்துட்டு இருந்தேன் இந்த பதினாலு நாளைக்கு. அதான் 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 உணவே, அதுதான் அதுதான் கொடுத்துட்டு இருந்தேன். அதாவது மெயின் வந்து ஹோட்டல் உணவு மாதிரி தான், அதெல்லாம் விருந்து மாதிரி தான் அவர் சாப்பிடணும். இந்த பெண்மணிக்கு வயது முப்பத்தாறு.
சாப்பிட்டு முடிச்சோடனே இந்த ரேஞ்ச் வந்திருக்கு. இப்போ அவங்க வந்தது வந்து என்கிட்ட வந்தது இருபத்தஞ்சில் ரிப்போ இருபத்தாறில் ரிப்போர்ட் போட்டாங்க. அடுத்தது இது வந்து ஏப்ரல் பன்னெண்டு ரிப்போர்ட். இது கிட்டத்தட்ட இருபத்தாறு, அதில் ஒரு அஞ்சு நாள், இதில் ஒரு பன்னெண்டு நாள், பதினேழு நாள். சொல்ல போனால் இரண்டு வார காலம்தான், இரண்டு வார காலம்தான் நடந்தது. இரண்டு வார காலத்திலேயே அவங்க பரிபூர்ண குணமாயிட்டாங்க, சர்க்கரை நோயிலிருந்து வெளியே வந்துட்டாங்க. இப்போ இதுல இருந்து இவங்க என்ன செய்ய வேண்டியது அப்படின்னா, இதை வந்து தக்க வைக்கணும், அவ்வளவுதான். தக்க வைக்கக்கூடிய உணவுகள் கண்டினியூவா எடுத்துக்கணும். இப்போ மதிய உணவுகளை நான் என்ன அவங்களுக்கு கொடுத்தேன் அப்படின்னா, எப்பவுமே நான் சொல்லுறேன், உணவுகள்ல வந்து உலோகச்சத்துக்கள் இருக்கணும், விட்டமின்ஸ் இருக்கணும், விட்டமின்ஸ் இருக்கணும். விட்டமின்ஸ் வந்து ஏற்கனவே சொல்லியிருக்கேன், கண்காணிகள் மாதிரி எந்தெந்த உணவு எங்கெங்க சேர்மானம், எந்த செல்லுக்கு என்ன உணவு என்ன சத்துக்கள் தேவைப்படுது, அது எவ்வளவு மெஷர்மெண்ட்ல தேவைப்படுதுன்னு அதை கணக்கீடு செய்து அதை கொண்டு போய் கொடுக்கறது வந்து விட்டமின்ஸுடைய வேலைகள். வைட்டமின் சொல்றோம் இல்லையா ஆங்கிலத்துல, அது அதனுடைய வேலை அது. அதே மாதிரி எந்தெந்த உறுப்பு எந்தெந்த திசுக்களுக்கு எவ்வளோ தாது உப்புக்கள் இருக்கு, அதாவது அலுமினியம், உப்பு, காரம், இந்த மாதிரி ஐட்டங்கள், தா அதாவது உலோக சத்துக்கள். உலோக சத்துலாம் எல்லாமே செம்பு, அலுமினியம், பித்தளை, தங்கம் எல்லாமே அதில் வந்துடும். உலோக சத்துக்கள்லாம் எல்லாம் வரும். சில உப்புக்களும் அதில் வந்துடும். முக்கியமான உப்புக்கள் நிறையா இருக்கு, அது எல்லாம் அதுல வந்துடும். இதெல்லாம் எந்த உறுப்புகளுக்கு, எந்த திசுக்களுக்கு, திசுக்களுக்கு எந்த திசுக்களுக்கு எந்த உப்பு கம்மியா இருக்கு, எவ்வளவு அதுல ஏற்கனவே இருக்கு, மீதி உப்புக்களை கொண்டு போற வேலையை இந்த விட்டமின்கள் செய்யுது. இந்த நோய் எப்படி வருது பாருங்க, இந்த நோய் எப்படி வருது, நோய் எப்படி குணமாகுதுன்னு பாருங்க, அதுதான் ஆச்சரியம். இது வந்து நான் வந்து இருபது வருஷமா பண்ணிட்டு இருக்கறனால எனக்கு இது நல்ல அத்துப்படி. எந்த உணவுல எந்த சத்து இருக்குன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும், இந்த உலகத்துல எனக்கு மட்டும்தான் தெரியும். இதுக்கு மருத்துவமே இல்லை, இது வரைக்கும் இல்லை, படிப்பும் இல்லை. அதனால யாருக்கும் இது தெரியாதுங்கிறத நீங்க பதிவு பண்ணிக்கோங்க. இப்ப இந்த மாதிரி உணவுகள் கொடுத்தேன். வாரத்துக்கு இரண்டு நாள், அதாவது தாது உப்புக்கள் இருக்கக்கூடியது, விட்டமின்ஸ் கொஞ்சம் இருக்கக்கூடியது, வாரத்துக்கு இரண்டு நாள் கீரை வகைகள். அடுத்து வந்து இரண்டு நாள் வந்து காய்கறி வெஜிடபிள்ஸ் கொடுக்கணும். அசைவம் சாப்பிட்றவங்க வாரத்துக்கு இரண்டு நாள் அசைவம் எடுத்துக்கலாம் மதிய உணவுல. சரி, இப்ப இது கம்பல்சரியா அப்படியெல்லாம் இல்லை, மதியம் சாப்பிட்டுக்கலாம், அல்லது வாரம் பூரா கீரையும் சாப்பிட்டுக்கலாம். ஆனா தொடர்ச்சியா சாப்பிடக்கூடாது. இதுதான் சார் டெக்னிக். சர்க்கரை நோயிலிருந்து வெளிவரக்கூடிய மிக முக்கிய ரகசியம் இதுதான். ஒரே உணவுகளை தொடர்ச்சியா சாப்பிட்டால் சர்க்கரை போகாது. இப்ப நான் சொன்ன இந்த மெத்தட்ல நீங்க சாப்பிடணும். காய்கறிகள்லாம் அற்புதமான காய்கறிகள்லாம் இருக்கு. வெண்டங்காய் இருக்கு, முட்டைக்கோஸ் இருக்கு, இது கொத்தவரங்காய் இருக்கு, அவரைக்காய் இருக்கு, நிறைய காய்கறிகள் இருக்கு. நீங்க வாரத்துக்கு இரண்டு நாள் காய்கறிகள், இரண்டு நாள் கீரை, இரண்டு நாள் வந்து அசைவ உணவு எடுத்துக்கலாம். அப்படி அசைவ உணவு எடுக்கிறதுக்கு விருப்பம் இல்லைன்னா இதே உணவுகளை ஒரு நாள் விட்டு ஒரு நாள் மாறி மாறி எடுத்துக்கலாம். முதல் மூணு நாள் ஒரு வெஜிடபிள், அப்புறம் ஒரு கூட்டு, கூட்டு எல்லாம் மேக்சிமம் எடுக்கக்கூடாது, ஏன்னா அது வெந்த உணவுகள். பொரியல் எடுத்துக்கணும், பொரியல் தான் எடுக்கணும். சர்க்கரை வியாதிக்காரங்களுக்கு பொரியல் எடுத்துக்கணும். குழம்பு நீங்க தனியாக சாப்பிட்டுக்கணும். இது வந்து நான் சைட் டிஷ் மட்டும்தான் இப்ப சொல்லிட்டு இருக்கேன், இதுவே உணவா நீங்க எடுத்துக்கூடாது, அது இதை விட தவறாயிடும். அப்ப புளிக்குழம்பு வைத்தால் புளிக்குழம்பு சாப்பிட்டீங்கன்னா, சுண்டல் குழம்பு அல்லது வத்த குழம்பு, இந்த மாதிரி புளிக்குழம்பு சாப்பிட்டீங்கன்னா ரசம் சேர்த்துக்கணும், அதுதான் தகுந்த உணவு. மற்ற சாம்பார்லாம் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா மோர் சேர்த்துக்கணும், அது தகுந்த உணவு. அந்த மாதிரி உணவுகளை நீங்க சேஞ்ச் பண்ணிக்கணும். இரவுகள்ல வந்து எப்பவுமே ஒரு நாள் கோதுமை உணவு, மறுநாள் அரிசி உணவு, இதுதான் சமநிலை உணவுன்னு சொல்றது. இரவு வேளையில ஒரு நாள் கோதுமை உணவு, ஒரு நாள் அரிசி உணவு. ஆனா இரவு வேளையில கண்டிப்பாக சைட் டிஷ் வேணும், கண்டிப்பாக சைட் டிஷ் வேணும். வெறும் கோதுமையும் எடுத்துக்கூடாது, வெறும் மாவையும் எடுக்கக்கூடாது. அசைவம் சாப்பிட்ற மாதிரி இருந்தாங்கன்னா தினசரி அசைவம் சாப்பிட்டுக்கலாம். நூறு கிராம்ல இருந்து நூற்றம்பது கிராம் வரைக்கும், இரநூறு கிராம் வரைக்கும் இரவுல அசைவம் சாப்பிட்டுக்கலாம். நான் சொல்றேன் இந்த மெத்தட்ல ஒரு நாள் அரிசி உணவு, ஒரு நாள் கோதுமை உணவு, இந்த மாதிரி மாறி எடுத்துக்கலாம். அடுத்து சர்க்கரை ஜாஸ்தி ஆகுதா, அதுக்கு ஒரு உணவுகள் வரும், அடுத்தடுத்து வரும். இந்த ரிப்போர்ட்டை வச்சு நான் சொல்றேன், இவருக்கு குணமானது பதினாலு நாள், இரண்டு வார காலத்துக்குள்ளார அவர் நார்மல் ஆயிட்டார். சரி, இதோட இவர் போகணுமா அப்படின்னா போகக்கூடாது. மூணு மாசம் என்கிட்ட வரணும். பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை அவருடைய டெஸ்ட்டை பார்த்து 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 உணவு மாற்றி மாற்றி கொடுத்துட்டு இருப்பேன். அதெல்லாம் அவர் டைரியில பதிவு பண்ணிக்கணும். கடைசியா ஒரு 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 ரேஞ்சுக்கு வருவார், இந்த உணவுகள் தான் நமக்கு பொருத்தமான உணவுகள் சொல்லி அந்த உணவை அவர் அப்படியே கண்டினியூ பண்ணிக்கணும். சரி, இப்போ இந்த உணவுல ஏறுதா இல்லையான்னு நீங்க எப்படி தெரிஞ்சுக்கணும்னா இரண்டு உணவுகளை எப்பவும் வச்சுக்கணும். இப்போ இந்த சூர்யா நூடுல்ஸ்ன்னு நான் ஒன்று கொடுத்துருக்கேன். எப்பவுமே நீங்க சனிக்கிழமை டெஸ்ட் பண்ணிக்கோங்க. சனிக்கிழமை டெஸ்ட் பண்ணும்போது அந்த வெள்ளிக்கிழமை காலையில சூர்யா நூடுல்ஸ் எடுத்துக்காங்க. அன்னைக்கு நைட்டு வந்து கோதுமை எடுத்துக்கிற கோதுமை உணவு எடுத்துக்காங்க. மறுநாள் சனிக்கிழமை காலையில கோதுமை ரவை வித்து இது சோயா சில்லி எடுத்துக்கணும். சோயா எடுத்துக்கலாம். ஒரு இருபது கிராம் முப்பது கிராம் சோயா எடுத்துக்கிட்டீங்கன்னா சர்க்கரை அந்த கட்டுப்பாட்டில் இருக்கும். அந்த உணவுக்கு இந்த பதினைஞ்சு நாள் உணவுல ஏதாவது ஏறிடுச்சுன்னா அந்த உணவுகளில் ஏற்றி காமிக்கும். இதுதான் ரிசல்ட், இதுதான் மேத்தமேட்டிக்ஸ். இவ்வளவு விஷயங்கள் இருக்கு. சும்மா நீங்க தடவிட்டு போறதெல்லாம் பத்து பைசாக்கு புரியாது. இவ்வளவு விஷயங்கள் இது நீங்க ஆராய்ச்சி பண்ணி நீங்க நீங்களே மருத்துவர் ஆகிறதுக்கு வந்து குறைந்தபட்சம் ஒரு ஆறு மாசம் ஆயிடும். என்னுடைய வீடியோவை தொடர்ச்சியா பாருங்க. நிறைய விஷயங்களை உங்களோட நான் பகிர்ந்துகிட்டே இருப்பேன். கண்டிப்பாக சர்க்கரை நோயிலிருந்து வெளிவரலாம். இந்த உலகத்திலேயே சர்க்கரை நோயை குணமாக்கக்கூடிய ஒரே நபர் நான் தான் சொல்லி இந்த பதிவை நிறைவு செய்யறேன். இதுல என்ன ஒரு விஷயம்னா, இவர் என்ன பண்ணிட்டாருன்னா, இது வரைக்கும் வரல என்கிட்ட. அவர் வந்திருக்கணும், வரல. பன்னெண்டாம் தேதி ரிசல்ட் போட்டாரு. ஒரு மூணு நாள் டைம் கொடுத்த, மூணு நாள் கழிச்சு வாங்க சார். பதினஞ்சாம் தேதி வரணும், வரல. இன்னைக்கு இருபது ஆயிடுச்சு, இருபத்தி ரெ இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டோ ஆயிடுச்சு இன்னைக்கு. மறுபடியும் வருவாரான்னு எனக்கு தெரியாது. வந்தாருன்னா தப்பிச்சார், இல்லைன்னா இது கொஞ்ச நாளைக்கு இது இழுத்துட்டு கிடக்கும், மறுபடியும் ஜாஸ்தி ஆகிடும். அதுக்கப்புறம் எந்த மருத்துவர்கிட்ட போனாலும் வேலைக்கு ஆகாது. நான் இரண்டாம் முறை சேர்த்த மாட்டேன். என்னுடைய குணம் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். அது பிடிச்சோம்னா அதே ஜோரில் வெளியே வந்துடணுமே ஒழிய இந்த மாதிரி நிறுத்தி நிறுத்தி பண்ணோம்னா எனக்கும் பிரயோஜனம் இல்லை, அவங்களுக்கும் பிரயோஜனம் இல்லை. கண்டினியூவாக நான் சொல்றது செய்யுங்க. நீங்கள் வழக்கமாக சாப்பிடக்கூடிய உணவுகள் தான் சர்க்கரை குறையும்னு சொல்லி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். பார்க்குறவங்க தயவு செய்து ஆதரவு கொடுங்க சார். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ரெண்டாவது ஷேர் பண்ணுங்க, நிறைய பேர்த்துக்கு போகட்டும். கட்டாயம் இதுல குணமாகும், எந்த மாற்றமும் கிடையாது. உங்க முன்னாலே நான் ரிப்போர்ட்டை காமிச்சிட்டேன். இது உங்களுக்கும் பொருந்தும், உங்களுக்கும் பொருந்தும். நீங்க மாத்திரையில இருந்தாலும் சரி, இன்சுலின்ல இருந்தாலும் சரி, இந்த மெத்தட்ல நீங்க எடுங்க. இதுல குறையிலையா எனக்கு வந்து ஃபோன் பண்ணுங்க, வாட்ஸ்அப்ல அனுப்புங்க சார். உங்க ரிசல்ட்டை வாட்ஸ்அப்ல அனுப்புங்க. கடந்த பதிவுகளில் ஒரு மேடம் எனக்கு அனுப்புனாங்க, எழுபத்தெட்டு வயசு உள்ளவங்க. அவங்களுக்கு நான் கொடுத்தேன். அவங்க எனக்கு நன்றி சொல்லி திரும்பவும் வாட்ஸ்அப் இது கமெண்ட்ஸ் போட்டிருக்காங்க. நீங்க இப்போ உள்ள போய் பார்த்துக்கலாம் என்னுடைய வீடியோவில். மீண்டும் அடுத்த நல்ல பதிவோட சந்திக்கிறேன். வணக்கம்.